என்ன துளசி, எல்லாம் எடுத்து வச்சிட்டியலா? சாப்பாடு கீப்பாடு துணிமணி எல்லாம்? ஆமா பாட்டியம்மா, எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அத்தை தான் ஏதோ தின்பண்டம் வச்சிருக்கேன், எடுத்து வரேன்ட்டு போயிருக்காங்க.
என்ன எல்லாரும் வந்தாச்சு, பொன்னிய வேற இன்னும் காங்கல. வாரேன்னால வருவாளா? சே, கண்டிப்பா வருவா. வரலைன்னா வரலன்ட்டு சொல்லிருப்பாள்ல. நேரமும் போகுதே, எல்லாரும் ஏறிட்டு பொன்னியக்காங்க நம்மள வேற கிண்டல் பண்ணுவாங்களே. கழுத தூங்கிருச்சா ஒருவேளை? காலை என்னைக்கு இருந்துச்சு தூங்கிட்டாளோ? ஒருவேளை போன் போட்டு வேணா பாக்கலாமா? நம்ம போன் போட்டு அத்தையோ மாமா யாரோ எடுத்துட்டாங்கன்னா. ஐயோ ஷே, வாரேன்னா சொன்னா. என்னடா லக்கேஜ் எல்லாம் எடுத்து வச்சாச்சா? இந்தா இதுல சாப்பாடு இருக்கு, இதையும் தரத்துல வச்சுக்கலாமா இல்ல முன்னாடி வச்சுக்கலாமா? பொன்னி வரேன்னு சொன்னால இன்னும் காங்கல. போனதும் போட்டு பாப்போமா? வரேன்ல.
ஆமாங்க மாமா, பொன்னி வரேன்னா சொன்னா. இன்னும் காங்கலையா? அதான் என் கொழுந்தனாருக்கு முகம் வாடி போய் இருக்குது.
ஆமாண்ணே, வாரேன்னு தான் சொன்னா, இன்னும் காங்கல. ஒருவேளை தூங்கிருப்பான்னு நினைக்கேன். சரிண்ணே, நீ வண்டியில ஏறு, கொஞ்ச நேரம் கூட பாக்கலாம், இல்லாட்டி நம்ம பாட்டி போயிருவோம். பக்கத்துல இருந்துட்டு இவளுக்கு வர்றதுக்கு ஏன் இம்புட்டு நேரம்? சீக்கிரம் வந்து தொலையலாம் இல்ல. ச்சே, வாரன்ட்டு மனசுல ஆசையை காமிச்சுக்கிட்டு தூங்கிருப்பா. எனக்கு இவளை பத்தி நல்லா தெரியும். வரட்டு, இன்னும் அவளுக்கு இருக்கு. காங்கல, கண்ணு கெட்டின தூரம் வர கண்டிப்பா வரமாட்டா, தூங்கதான் செஞ்சிருப்பா.
அத்தா அத்தா, என்னை விட்டுட்டு போயிடாதீங்க. எப்பா, என்னை விட்டுட்டு போயிருவீங்களோன்னு நினைச்சேன். வீட்டுல எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு வர வேணாம். அம்மாட்ட தான் நான் சொன்னேன் போறேன்ட்டு. அம்மா அப்பாட்ட சொல்லிச்சோ என்னமோ தெரியல. சரி அப்பாவும் எழுப்பி சொல்லிட்டு வந்துருவோன்ட்டு சொல்லிட்டு வந்தேனா, அதான் இம்புட்டு நேரம் ஆயிடுச்சு.
ஏண்டி பக்கத்துல இருந்துட்டு உனக்கு இம்புட்டு நேரமா? சீக்கிரம் வந்து தொலைய வேண்டியதானே. அப்பா நல்ல வேளை வந்தியே, இப்பதான் எனக்கு உயிரே வந்துச்சு.
பொன்னி, நல்ல வேளை வந்தியே. இம்புட்டு நேரம் என் கொழுந்தனாருக்கு முகத்தை பார்க்கணுமே. அப்பா கடுகு போட்டா வெடிச்சிடும் அந்த அளவு உருண்டு இருந்தாரு. இப்பதான் அவருக்கு சிரிப்பே வந்திருக்கு. பஸ்ல நமக்குன்ட்டு இடம் போட்டிருக்கல, என் பக்கத்துல தான் இருக்கணும் சொல்லிட்டேன். வேற எங்கிட்டும் இருந்த அப்புறம் இருக்கு உனக்கு.
போடி போடி, பிசாட்டு வாய் பிசாட்டு உள்ள போய் இரி. வா ரொட ரொட ரொடன்ட்டு. அண்ணே பஸ் எடுக்கலாம், எல்லாரும் ஏறிட்டாங்க. நல்ல சாமி பாட்டா போடுங்கண்ணே.
அண்ணே நல்ல புது பாட்டா போட சொல்லுனே. பொறுப்பு மாதிரி முதல்ல சாமி பாட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா புது பாட்டு போடுவாங்க. என்ன?
சில்லு, என்னன்ட்டு தெரியல. முன்னாடி வெளியே போனாலே கஷ்டமா இருக்கும், வெளியே முட்டு தூரம் போகணுமா வைக்கணுமான்ட்டு. இப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரே டூரா தான் இருக்கு. என்ன, கொடைக்கானல் போயாச்சு, இப்போ கோயிலுக்கு போறோம். இன்னும் அடுத்தது எங்க போகன்ட்டு தான் தெரியல. சரி, நல்லபடியா போய் முருகரை கும்பிட்டு வருவோம். அடுத்த வருஷம் குழந்தையுமா கையுமா போய் கும்பிட்டுட்டு வரலாம். என்ன?
இல்லைங்க, இனி கண்டிப்பா குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். எல்லாரும் கல்யாணத்துக்கு அப்புறம் கண்டிப்பா முத முத குலதெய்வம் கோயிலுக்கு தான் போவாங்க. சரி, உங்களுக்கு அடிபட்டுருச்சு, நானும் குலதெய்வம் கோயிலுக்கு தான் போகணும்னு நினைச்சேன். நீங்க அதுக்கடையில திருச்செந்தூர் பிளான் போட்டீங்க. அடுத்த வாரம் இல்லை அதுக்கு அடுத்த வாரம் கண்டிப்பா குலதெய்வம் கோயிலுக்கு போகணுங்க. போய் பொங்கல் வச்சுட்டு வரணும். என்னங்க?
ஆமா சில்லு, நீ சொன்ன மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு போகவே இல்லையே. என்ன? சரி சரி, அடுத்த வாரம் வேணா குலதெய்வம் கோயிலுக்கு போவோம், அப்படி தானே?
நமக்கும் கல்யாணம் ஆகியிருந்தா கார்த்தி கூட சோடியா வந்திருக்கலாம். ஐயோ, கார்த்திகிட்ட சொல்லாமலே வந்துட்டோமே கோயிலுக்கு போறோன்ட்டு. தேடு வர அண்ணா போன்ல இருந்து மெசேஜ் எதுவும் பண்ணுவோமா? இல்ல வேணாம், எல்லாரும் இருக்காங்க, பொன்னி வேற இருக்கா, அவ துரு துருன்ட்டு வருவா. எதுவும் கண்டுபிடிச்சிட்டானா அது வேற வீண் பிரச்சனை. சரி, அப்புறமா பாத்துக்கலாம். அப்பதா போன்ல எதுவும் போன் யாருக்கும் நம்பருக்கும் போகவே மாட்டேங்கி, என்னன்னு தெரியல. நான் அதே சரவணா தண்டை என்னன்னு கேட்டுட்டு வரேன். சரி பொன்னி, எனக்கு காலையிலே எந்திரிச்சதா ஒரு மடியா வருது, கொஞ்சம் தூங்குதேனே. அத்தா என்ன உங்ககிட்ட வந்து உட்காந்துட்டோம்ல, நீ தான் உட்கார்றதுக்கு பயப்படுத.
பொன்னி போ, விளையாடாத. ஆள் இருக்க நேரத்துல பக்கத்துல இருந்து உட்காந்துக்கிட்டு போடி, அங்கிட்டு போயிரு போ.
அட நீ வேற, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, பயப்படாததான். நம்ம விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும், பெசாட்டு இரி. உங்ககிட்ட இப்ப வந்து எதுக்கு உட்காந்துருக்கேன் தெரியுமா? உன்கிட்ட சில விஷயத்த காமிப்பேன். இது யாரு கொடுத்தாக எப்ப கொடுத்தாங்கன்ட்டு நீ சொல்லணும். என்ன அத்தான், இதோ ரெண்டு பொருள் வச்சிருக்கோம்ல, இது யாரு எப்ப கொடுத்தாங்கன்ட்டு கொஞ்சம் நல்லா யோசிச்சு சொல்லு பாப்போம்.
அடி, யாரும் யாருக்கும் கொடுத்தா என்ன அடிப்போம்? இந்தா எங்கிட்டோ கிடந்து முட்டாய் தலை பறக்கிக்கிட்டு, இந்தா இந்த பின்னைய எடுத்து வச்சுக்கிட்டு யார் யாருக்காக கொடுத்தேன்ட்டு போடி எங்கிட்டு. கோயிலு போற நேரம் மட்டும் ஏதோ வஞ்சு புடுவோம் பாத்துக்க, போங்கிட்டு.
யாரோ யாருக்காகவோ கொடுத்ததெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீதான் எனக்கு கொடுத்தது. இது மட்டும் இல்ல, அந்த இழந்தோட வாங்கி கொடுத்துருக்க. அதுக்கப்புறம் வேற என்ன சொல்ல, இந்த ஒரு இலை நோட்டுக்குள்ள வச்சா வளருமே அது கொடுத்துருக்க. இன்னும் என்ன இல்லாம இருக்கு. உன் ஞாபகார்த்தமா எல்லாம் ஒரு பையில போட்டு அப்படியே என் பீரோல வச்சிருக்கேன். உனக்கு யார் கொடுத்தா எவரோ கொடுத்தான்னு நான் சொல்லுத. அத்தான் நல்லா ஞாபகப்படுத்தி பாரு. சின்ன வயசுல சைக்கிள் ஓட்டும் போது என்னோட பாவாடையில நாடா வந்துருச்சு, விட்டுருச்சா? அப்போ உன் சட்டையில உள்ள ஊக்க கலட்டி எனக்கு போட்டுக்கன்னு சொல்லி கொடுத்தியா, அந்த ஊக்கு தான் இது. அப்புறம் இந்த ஒரு மிட்டாய் இருக்குதே, சின்ன பிள்ளையில ஸ்கூல்ல அழுதுட்டு இருப்பேன், ஞாபகம் இருக்குதா? அப்போ உனக்கு கொடுத்த மிட்டாயில எனக்கு ஒண்ணு கொடுப்பேன், அதுல உள்ள மிட்டாய் தாளதையும் இது. இன்னும் எம்புட்டோ இருக்கு உன்னோட ஞாபகம். அதெல்லாம் நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் காமிக்கிறேன். இப்பவும் ஏன் இதை உன்ட்ட காமிக்கேன்னு நினைச்சேன்னா, அசால்ட்டா இருக்கியே, சீக்கிரம் நம்ம கல்யாணத்துக்கு வீட்டுல பேசி எடுத்து எந்த முடிவும் எடுக்க மாட்டேங்கல, அதுக்குத்தான் இதை காமிக்கிறேன். போதுமா?
நான் கொடுத்ததா பொன்னி இது? ஏ அப்பா, சின்ன பிள்ளையில கொடுத்தது இன்னுமா வச்சிருக்க?
ஆமா, வேற எனக்கு முக்கியம்ட்டா நான் பத்திரமா வச்சிருக்கேன். உனக்கு தான் முக்கியமான வேலை இல்லையே. ம் சரி, நான் போறேன் போ.
இந்த புள்ளைய பாரு, நமக்காக நம்ம கொடுத்ததெல்லாம் பத்திரமாவே வச்சிருக்குது. இந்த பிள்ளைக்கு நம்ம அப்படி என்ன பண்ணோம்? நம்ம மேல இம்புட்டு பாசமா இருக்குது. ஐயோ, அவ இவ்வளவு பாசமா இருக்கா, நம்ம தான் அம்புட்டு பாசமா இல்லையோ?
மாமா, திருச்செந்தூர்ல பனங்கிழங்கெல்லாம் ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. எனக்கு கொஞ்சம் வாங்கி தரீங்களா? உனக்கு இல்லாததா சொல்லு, எப்படினாலும் வாங்கிக்க, வாங்கி தரேன்.
திருச்செந்தூர் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஏய், திருச்செந்தூர் வந்தாச்சுப்பா, தூணங்களாம் முடிச்சுக்கோங்க.
ஏய்யா, திருச்செந்தூருக்கு சீக்கிரம் அந்த மாதிரி இருக்கலானே?
ஆமா அப்பதா, நம்ம காலங்காத்திலே கிளம்பிட்டோம்ல, அதான் சீக்கிரம் வந்துட்டோம். டிராபிக் ஒண்ணும் கிடையாது, நம்ம பாட்டு சல்லுன்னு இழுத்து வந்துடலாம்ல. இதே பகல்ட்டு வந்தோம்னு ஏன் ரொம்ப நேரம் ஆகும், டிராபிக் ஜாமா இருக்கும்ல.
சாமி தரிசனம் நல்லா கிடைச்சது விஜய பொன்னி. இப்படிதான் கூட்டம் இல்லாத நேரம் வரணும், அப்பதான் நின்னு சாமியை கும்பிடலாம். இல்லாட்டி தள்ளி தள்ளி விட்டுருவாங்க. சாமியை பார்க்கவும் முடியாது, கும்பிடவும் முடியாது, மனசுக்கு திருப்தி இருக்காது. இன்னைக்கு நல்லா திருப்தியா கும்பிட்டாச்சு. ஆமாக்கா, உங்களுக்கு மட்டும் கையில பூவெல்லாம் கொடுத்துருக்காங்க. என்ன, அடுத்த வாட்டி வரும்போது ஒரு குட்டி பாப்பாவோட தான் வருவீங்க என்னத்தா? ஆமா பொன்னி, என்ன அடுத்த வாட்டி வரும்போது அண்ணி கையில ஒரு குட்டி பாப்பா இருக்கும், அதை நான் தான் வச்சிருப்பேன் முழுக்க. திருச்செந்தூருக்கே நான் இப்ப தாங்க வந்திருக்கேன் மொத வாட்டி. நல்லா சில்லுன்ட்டு இருக்குது. என்ன அங்கிட்டு நிக்கிறதுக்கு? கடல் வேற. அக்கா, கடல்ல ஒரு குளியல் போடுமாக்கா? நீங்க வேணா குளிங்கப்பா, நான் வரல, நான் கரையோரம் உக்காந்துக்கிறேன். என்ன துளசி, நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டியா? மாறி கூட்டம் இல்லை என்னய்யா, அதனால நல்லா சாமி கும்பிட முடிஞ்சது. கூட்டமா இருந்தா தள்ளி விட்டுருவாங்க.
சரி, எல்லாரும் இங்கிட்டு தான் கிடக்குறதுக்கு போய் உக்காருங்க. நான் சாப்பாட்டு பாத்திரம் அப்புறம் எனக்கும் துணியை மாத்தணும், மாத்திக்கிட்டு வரேன்.
அண்ணே, நானும் கூட வாரனே, எனக்கும் துணியை மாத்தணும். அடியே பேசாடி இருடி, இந்த துணிக்கு என்ன நல்லா தானே இருக்குது. இரி, நான் தான் காருக்கு போறோம்ல, உனக்கு என்ன துணி வேணுமோ நான் எடுத்துட்டு வரேன். என்ன, நானும் அத்தானும் போய் எல்லாம் எடுத்துட்டு வரோம், நீங்க எல்லாரும் கடற்கரையில போய் இருங்க.
பொன்னி, என் மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்கிய, நான் அப்படி என்னடி உனக்கு பண்ணுனேன்? உன்னைய பார்க்க நேரமா வஞ்சுதான் தள்ளி இருக்கேன், சரியா நின்னு கூட உன்கிட்ட பேசுனது இல்ல. எம்புட்டு பாசம் என்னெல்லாம் வச்சிருக்க. நேத்து நீ சொன்னதை பார்த்தா எனக்கே உடம்பு புல்லரிச்சிருச்சு. ச்சே, இந்த புள்ள எம்புட்டு பாசம் நம்ம மேல வச்சிருக்குன்ட்டு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு பொன்னி, நம்ம மேலையும் இம்புட்டு அக்கறையும் பாசமும் காட்ட ஒருத்தர் இருக்காங்கன்ட்டு.
அத்தான், இம்புட்டுனால என் பாசம் உனக்கு தெரியல. இந்த முட்டாய் பேப்பரு, அப்புறம் துரு பிடிச்ச இந்த சேஃப்டி பின்னு, இதெல்லாம் காமிச்சதுக்கு அப்புறம் தான் உனக்கு உரைச்சிருக்கு என்ன? சரி, மண்டையில நல்லா உரைச்சாலும் சரிதான். சீக்கிரமே கல்யாணத்தை பண்ணுவோம் தான். எனக்கு வீட்டுல ரொம்ப ப்ரெஷர் தான், ப்ளீஸ் தான், புரிஞ்சுக்கத்தான்.
சரிடி பொன்னி, கண்டிப்பா என்ன இந்த கோயிலுக்கு போயிட்டு அண்ணன்ட்ட நான் கண்டிப்பா பேசுறேன். பேசி கூடிய சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணதுக்கு வழியை பார்ப்போம். என்ன என்ன உனக்கு துணி மாத்தணுமா? நல்லா தானே இருக்குது, சூப்பரா இருக்கு இந்த சாரியில, ஒண்ணும் மாத்தாத, நல்லா இருக்கு.
அட நீ வேற தான், நான் எங்க துணி கொண்டு வந்தேன்? அம்மாட்ட ஒரு நாள்ன்ட்டு இருக்கேன். துணி எடுத்து வச்சா எதுக்கு என்னன்ட்டு கேட்க மாட்டாங்க. சும்மா உங்கள்ட்ட அப்படியே பேசிக்கிட்டு அப்படியே அந்த கடை கம்பளம்லாம் இருக்குல்ல, சுத்தி பார்த்துட்டு வரலாம்ட்டு தான் நிக்கிறேன்.
அதானே பார்த்தேன், சரியான ஆளு தண்டி நீ. சரி வா, போய் தூக்கு சட்டியில எடுத்துக்கிட்டு அப்படி உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்க.
அத்தா, இந்த சில்லு கருப்பட்டி, பேரிச்சம்பழம், ஒரு முருகர் போட்டா எம்புட்டு எனக்கு வேணும் தான்.
வாங்கிக்க பொன்னி, உனக்கு என்ன வேணுமோ தாராளமா வாங்கிக்க.
அத்தா, இதெல்லாம் எனக்கு இல்ல, அங்க ஒருத்திய பணைய கைதியா வச்சுக்கிட்டு வந்திருக்கேன், அவளுக்கு தான் இதெல்லாம் கொடுத்துதான் அவளை ஐஸ் வைக்கணும். செல்வி இருக்கல்ல தான், அவ கூட தான் திருச்செந்தூர் வந்திருக்கேன்ட்டு வீட்டுல எல்லாம் சொல்லி நம்ப வச்சுட்டு வந்திருக்கேன். அவளை இன்னைக்கு ஒரு நாள் வீட்டை விட்டு வெளியே வந்துடாடி அப்படின்ட்டு சொல்லிட்டு வந்திருக்கேன். பிரியாணி எல்லாம் வாங்கி கொடுக்குறேன்ட்டு. அதான் அவளுக்கு தான்.
அடி பாவி, அந்த புள்ளைய பணையம் வச்சுட்டா வந்த பாவண்டி, ஆடு மாடெல்லாம் மேய்க்க போகும். இன்னைக்கு வீட்டுல வச்சிருந்தேன்னா அவங்க தாத்தா வையல செய்வாரு.
இல்லத்தான், அவங்க தாத்தா வீட்லயே கிடையாது, அவங்க மகன் வீட்டுக்கு போயிருக்காரு. அதனால பிரச்சனையே இல்லை. செல்வி இன்னைக்கு ஃபுல்லா ஹவுஸ் அரெஸ்ட் தான்.
சரி பொன்னி, உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்க. என்ன, நான் கார்ல போய் துணியை மாத்திட்டு வரேன், ஒரு மாதிரி கசகசன்ட்டு இருக்குது.
வேற என்ன வாங்கலாம்? ஃபேன்சி ஐட்டம் என்னத்தை போட்டு வாங்க, நம்ம ஊர்ல கிடைக்காததான் இங்க கிடைக்க போகுது. விளையாட்டு சாமானம் இருக்கு. வேற என்ன வாங்க? சாமி போட்டா வாங்கியாச்சு, சில்லு கருப்பட்டி வாங்கியாச்சு. இங்க வேற என்ன ஃபேமஸ்? பனங்கற்கண்டு. பனங்கற்கண்டா? ஐயோ, பனங்கிழங்கு இல்ல அது, பனங்கிழங்கு வாங்குவோம். வேற சரி, இப்போதைக்கு போதும். நம்ம ஊர்ல போய் பிரியாணி வாங்கி கொடுத்து அவளை பாத்துக்கலாம். கடவுளே, அப்பா முருகா, அடுத்த வருஷம் நாங்க ரெண்டு பேரும் தம்பதியா இந்த கோயிலுக்கு வரணும். நீ தான் அதுக்கு அருள் புரியணும்ப்பா. என்னதான் வேட்டி சட்டை தான் உனக்கு அழகு, இது என்னவோ சோக்கருக்கு போட்ட மாதிரி இருக்குது. ஆமா, தூக்கு சட்டிலாம் எங்க காங்கல?
இல்ல, அந்த வேன்காரரு அங்கிட்டு வழியா கொண்டுட்டு வரேன், போன் போடுங்க அப்படின்னாரு. 2-3 தூக்கு சட்டி இருக்குல்ல, எப்படி கொண்டுட்டு போவீங்க, அந்த வழியா நான் கொண்டுட்டு வரேன் அப்படின்ட்டாரு. ரொம்ப நல்லதா போச்சு. சரி வா, நீ எல்லாம் வாங்குனியா?
ஆமாத்தான், வேற என்னத்த வாங்க? போட்டா சில்லு கருப்பட்டி அப்படிதான் வாங்கினேன். அங்கிட்டு பனங்கிழங்கு வச்சிருப்பான், அதை மட்டும் வாங்கி கொடு. என்னத்தான்?
சரிடி, வாங்கி குடுக்குறேன். பாவம், ஒரு பணைய கைதியை வேற அங்க வச்சிருக்க. நிறைய பெரிய ஆளு தாண்டி நீ. ஆனா உனக்கு பேரு நீ பொன்னி இல்ல, பொய் பொன்னி.
ஆமா சொல்லுவ, இதுவும் சொல்லுவ, இதுக்கு மேலேயும் சொல்லுவ. சரி சரி வாத்தா, உனக்காக தான் பொய்யே சொல்ல ஆரம்பிச்சேன் அப்படின்ட்டா எனக்கு கிடைக்கிற பாவத்துல பாதி பாவம் உனக்குதான் போ.